Hello friends, welcome back to my channel. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்னு பார்க்குறீங்களா, இன்றைக்கி காய்கறிகளை வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சு வீணாக்காதீங்க. இந்த மாதிரி வெளியவே வச்சு ஸ்டோர் பண்ணி பாருங்களேன். 1 வீக் ஆனாலும் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நம்ம ஹெல்த்தியாகவும் சாப்பிட்ட ஒரு திருப்தியும் நம்மளுக்கு இருக்கும். ஸோ என்னென்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம டே டு டே லைஃப்க்கு யூஸ் ஆகிற மாதிரி நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் நான் சொல்லியிருக்கேன். ஸோ மறக்காமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்லியிருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குழந்தைகளுக்கு வந்து டிஃபன் பாக்ஸில் ஆப்பிள் கொடுத்து விடுவோம் இல்லையா? ஸோ அந்த ஆப்பிளை இந்த மாதிரி கொடுத்து விடுங்க. ஃபஸ்ட்டு தோல் சீவிக்கோங்க. தோல் சீவிட்டு இதை வந்து தண்ணியில் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொடுத்து விட்டீங்கன்னா அந்த ஆப்பிள் ஈவினிங் வரைக்குமே இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இல்லை நம்ம க்ளீன் பண்ணாமல் இப்படியே நம்ம கொடுத்தோம்னா கொஞ்ச நேரத்தில் அந்த ஆப்பிளில் வந்து கலர் மாறிடும். இந்த மாதிரி கொடுத்து பார்த்திங்கன்னா இந்த கலர் வந்து மாறவே மாறாது. ஈவினிங் வரைக்கும் இப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வளையல் இருந்துச்சுன்னா தூக்கி போடாதீங்க. இதுக்கு வந்து இந்த மாதிரி மெட்டல் வளையல் தான் நம்ம யூஸ் பண்ணணும். கண்ணாடி வளையல் யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி நம்ம ஊக்கை வந்து இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டு நம்ம ஏதாவது ஒரு ஹேங்கரில் வந்து நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுற ஹேங்கரில் வந்து மாட்டி விட்டோம்னா நம்ம ஊக்கு வந்து மிஸ் ஆகவே மிஸ் ஆகாது. நம்ம டக்குன்னு எடுத்துக்கலாம். கண்ணாடி வளையல்லாம் உடஞ்சிரும். அதனால தான் மெட்டல் வளையல் எடுத்துக்கிட்ட சொன்னேன். இதே மாதிரி நம்ம குழந்தைகளோட கிளிப்பையுமே இதில் மாட்டி வச்சுக்கலாம், மிஸ் ஆகாமல் இருக்கும். பெரியவங்களோட கேட்ச் கிளிப்புமே இதில் வந்து மாட்டி வச்சுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹேங்கரில் 4-5 ஊக்க பின் பண்ணி விட்டிங்கன்னா கர்ச்சீஃப் வந்து காய வைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காற்றுக்கு பறக்குன்ற பயம் இல்லாமல் நம்ம காய வச்சு எடுத்துடலாம். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊருக்கு எங்கேயாவது நம்ம போனோம்னா நம்ம துணியை வந்து அங்கங்கன்னு சொல்லிட்டு வச்சுருவோம். நம்ம தேடுற கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம செட்டாக எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பின் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஈஸியாக நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்மளுக்கு ஸ்பேஸுமே நம்மளுக்கு சேவ் ஆகும். நிறைய ஸ்பேஸ் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குழந்தை யூஸ் பண்ணுற இந்த மாதிரி ரப்பர் எடுத்துக்கோங்க. இதை எடுத்து மேலே இருக்க பகுதியை மட்டும் லைட்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி பர்ஸில் எப்போயுமே வச்சுக்கோங்க. எதுக்குன்னா நம்மளோட கம்மலை வந்து பேக் சைடில் அந்த சொரை வந்து மிஸ் ஆயிடுச்சோ இல்லை தொலைஞ்சிச்சாலோ அந்த டைமில் டக்குன்னு நம்ம இதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம தேடணும்னு அவசியமே இல்லை. டக்குன்னு இந்த ரப்பரை எடுத்து நம்ம மாட்டி யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி காது வந்து நல்லா இழுத்து தொங்கிக்கிட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த டைம்லேயும் இந்த ரப்பர் பேண்ட் போட்டு இந்த ரப்பரை மாட்டி விட்டு நீங்கள் அதுக்கப்புறம் சொரை போட்டிங்கன்னா அந்த காது வந்து தொங்கவே தொங்காது. அந்த ஓட்டையும் நம்மளுக்கு தெரியவே தெரியாது. நல்லா ஸ்டிஃபாக நல்லா நின்றுக்குறும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட தமிழனோட டிப்ஸ் வந்து வந்துருச்சு. நம்ம காய்கறி வாங்கின உடனேவும் ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து ஒரு பெரிய அகலமான பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எடுத்துகிட்டு இதில் 1 டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடா, அதாவது ஆப்ப சோடா, 1 டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு, அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் இது போட்டு நல்லா அந்த தண்ணியை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த தண்ணியில் நம்ம காய்கறிகளை கழுவி எடுக்கையில் நம்ம காய் வந்து ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த தண்ணியில் க்ளீன் பண்ணி எடுக்கிறதுனால நம்ம காய்கறி வந்து ரொம்பவே க்ளீனாக இருக்கும். எந்த ஒரு கிருமி எந்த ஒரு அழுக்குமே இருக்கவே இருக்காது. எப்பயுமே காய்கறிகளை வாங்கிட்டு வந்த உடனேவும் இந்த மாதிரி கழுவி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணி வைங்க. இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணுறதுனால ரொம்ப நாள் வரைக்கும் நம்ம காய்கறி வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இந்த மாதிரி ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்துக்கோங்க. அதில் முக்கால் பாதி மட்டும் தண்ணியாக எடுத்துக்கோங்க. தண்ணி எடுத்துகிட்டு கருவேப்பிலையை மேலே இருக்க பாதி கொஞ்சம் மட்டும் நம்ம கருவேப்பிலை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நம்மளுக்கு வந்து காம்பு வந்து வெளியே தெரியணும். ஃபஸ்ட்டு கருவேப்பிலையை இந்த நம்ம உருவி வச்சுருக்கோம்ல அந்த கருவேப்பிலையை நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம இந்த இப்போ தண்ணியில் வைக்க போகிற அந்த கருவேப்பிலையை யூஸ் பண்ணுங்கள். எதுக்கு இந்த மாதிரி பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து அந்த தண்ணியில் வந்து அந்த காம்பு மட்டும் இருந்தால் போதும். ஸோ இந்த மாதிரி கருவேப்பிலை வெளியவே வைக்கிறனால வெளியவே இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைங்க. ரொம்ப நாள் வரைக்கும் நம்மளுக்கு வந்து அந்த ஃப்ரெஷ் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த காம்பு பகுதி மட்டும் நம்ம தண்ணிக்குள்ளே வந்து மூழ்கணும், அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வச்சு பாருங்களேன், நம்மளுக்கு கிச்சனையும் பார்க்க அழகாக இருக்கும். நம்மளுடைய காய்கறியுமே ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வச்சு பாருங்கள். 1 வீக் 2 வீக்ஸ் ஆனாலும் இந்த மாதிரி ஃப்ரெஷ் அப்படியே இருக்கும். நம்மளுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணுற ஒரு திருப்தி இருக்கும். பார்க்கவே பாருங்களேன், ஒரு பூஜை அடி மாதிரி இருக்குது. ரொம்பவே பார்க்க அழகாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் கொத்தமல்லியில் வந்து கீழே இருக்க அந்த வேர் பகுதியை வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுலேயே அதே மாதிரி அந்த கீழே இருக்க பகுதி வந்து தண்ணியில் படுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணுங்கள். கொத்தமல்லியுமே ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, கொத்தமல்லியில் வந்து எந்த ஒரு அழுகுன ஒரு இலையுமே இருக்கவே கூடாது. ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கணும். நான் தண்ணியில் க்ளீன் பண்ணனால அந்த மாதிரி இருக்குது. அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் வந்து பவுலில் வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இது மேலே சில்வர் பிளேட் இருந்தால் வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து சில்வர் பிளேட் தான் யூஸ் பண்ணணும். இதில் வந்து இந்த மாதிரி காய்கறிகளை வந்து மேலே வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு ஈரமான லேசான துணியில் வந்து தண்ணியில் நனைச்சிட்டு அதை நல்லா உதறிக்கோங்க. நம்மளுக்கு வந்து ரொம்ப சொத சொதன்னு இருக்கக்கூடாது, லேசாக தான் தண்ணி இருக்கணும். கொஞ்சமாக தான் தண்ணி ட்ரையாக தான் ரொம்ப ட்ரையாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் நல்லா ஈரப்பதமாக இருக்கணும்.
இந்த மாதிரி வந்து மேலே போட்டு விட்டிங்கன்னா 1 வீக் 2 வீக்ஸ் ஆனாலும் இந்த காய் வந்து இதே மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் அழகாக வீட்டில் ஃப்ரிட்ஜே இல்லாமல் வெளியவே வச்சு நீங்கள் அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். இதேமாதிரி முருங்கைக்காயுமே இந்த மாதிரி ஈரமான ஒரு துணியில் வந்து கட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா இதுவுமே வாடவே வாடாது, காஞ்சி போகாது, இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அப்பப்போ நீங்கள் இந்த துணியில் வந்து தண்ணியை மட்டும் லைட்டாக தெளித்து விட்டுக்கிட்டே இருக்கணும், தெளித்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அடுத்து கேரட்டை வந்து எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கணும். கேரட்டை வந்து கீழே இருக்க பகுதி மேலே இருக்க பகுதியை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நான் ஃபுல்லாக தண்ணி ஊற்றிடக்கூடாது. நான் ஃபுல்லாக ஊற்றிட்டு அதை கீழே சிந்திருச்சு. பாதி மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம கேரட் போடுறதுனால அந்த தண்ணி வந்து கொஞ்சம் மேலே எம்பி வரும். இப்போ கேரட்டை இந்த மாதிரி தண்ணி மூழ்கிற அளவுக்கு மேலே தண்ணி இருக்கிற அளவுக்கு நீங்கள் தண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ கேரட்டையும் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிங்கன்னா ரொம்ப நாள் வரைக்கும் அது ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். எலுமிச்சம்பழத்தையும் இதே மாதிரி தண்ணியில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ரொம்ப நாள் வரைக்கும் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். தண்ணியை மட்டும் 2 நாளைக்கு ஒரு டைம் நீங்கள் மாற்றிடணும். அடுத்து தக்காளியை வந்து வெளியே எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கலாம்னு தான் பார்க்க போகிறோம். தக்காளியை வந்து இந்த மேலே இருக்க பகுதியில் வந்து நல்லெண்ணெயை கொஞ்சமாக லைட்டாக அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் தான் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணிவிட்டு நான் இப்படி வீடியோவில் காமிச்சிருக்கல இதே மாதிரி நீங்கள் வந்து கவுத்தி வச்சுக்கோங்க, திருப்பி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வைக்கிறனால ரொம்ப நாள் வரைக்கும் இந்த தக்காளி வந்து இப்படியே இருக்கும். என்ன ஒன்றா தக்காளியில் வந்து லைட்டாக கூட தண்ணி இருக்கக்கூடாது, கொஞ்சம் கூட தண்ணியே இருக்கக்கூடாது. நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் எண்ணெயை தேய்ச்சி வைங்களேன், ரொம்ப நாள் வரைக்கும் இப்படியே இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி உங்கள்கிட்ட வந்து வாஷிங் லிக்விட் பாக்ஸ் இருந்துச்சுன்னா அது தூக்கி போடாதீங்க. இதை வந்து நம்ம ஒரு ரீயூஸ் ஐடியா தான் நம்ம பார்க்க போகிறோம். கீழே இருக்க பாட்டை மட்டும் தண்ணியை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. இதில் வந்து நம்ம தக்காளி இல்லைன்னா காய்கறிகளையோ போட்டு நம்ம அழகாக ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இப்போ நான் தக்காளி தான் வச்சுருக்கேன். அது கரெக்டாக ஒரு 2 கிலோ தக்காளி வந்து பிடிக்கிற அளவுக்கு இருக்குது. பார்க்கவும் அழகாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம காய்கறிகளையுமே ஸ்டோர் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.